ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ராகி கூழ் தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்ஸ்டண்ட்டாகவும் செய்யலாம், இது மாதிரி புளிக்க வச்சும் செய்யலாம். இதுதான் அந்த காலத்துலலாம் புளிக்க வச்சு இந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுறோம்ல, இப்படி தான் செய்வாங்க. 2 கரண்டி ராகி மாவு எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இது அப்படியே புளிக்கட்டும். காலையில் கரைச்சி வச்சா சாயங்காலம் இந்த களி மாதிரி கிண்டுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிடுங்க. நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு ஒரு கிளாஸுக்கு 5 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும்னு இந்த அரிசியை கொட்டி நல்லா கிண்டி விடுங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சாலே நமக்கு அரிசி நல்லா வெந்துடும். பச்சரிசி ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். பச்சரிசி வேண்டாம்னா உங்ககிட்ட அரிசி நொய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம விருப்பம்தான், அரிசி எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா அரிசி வெந்த பிறகு இந்த மாவை நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் கலந்து விட்டுட்டு இந்த அரிசியில் நம்ம சேர்த்துட வேண்டியதாங்க. சாதம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதோட கலந்து அப்படியே நல்லா ஒரு 10 நிமிஷம் கைவிடாமல் கலரிட்டே இருந்தால் கட்டியெல்லாம் பிடிக்காமல் மாவு வெந்து வரும் நமக்கு. ரொம்ப ஈஸி தாங்க இந்த கூழ்லாம் செய்கிறதுக்கு. ஆனால் இப்போ உள்ளவங்களுக்கு நிறைய பேர் தெரியறதில்ல. ஆனால் டக்குன்னு நம்ம கொஞ்சமாக செய்கிறதுனால ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சம் அடி கனமான பாத்திரம், அதே போல் இந்த கரண்டி வந்து கை நீளமாக வச்சுக்கோங்க. ஏன்னா லைட்டாக தெறிக்கும் மேலே. இந்த மாதிரி கூழ்லாம் செய்யும்போது சேவரெல்லாம் தெரிச்சிருக்கு பாருங்கள். அதனால் நீளமான ஒரு கரண்டி, அடிகனமான பாத்திரம் இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிள். இட்லி தோசையெல்லாம் இந்த வெயிலுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு காலையில் ஒரு நேரம் இந்த மாதிரி கூழோ கஞ்சி இந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக செய்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி மாவு புளிக்க வச்சு கரைச்சி வச்சு மறுநாள் குடிக்கும்போது நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா வெந்துருச்சு, அப்படியே மூடி வச்சிடலாம். மறுநாள் காலையில் நல்லா எப்படி கட்டியாயிடுச்சு வரும் சூப்பராக. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு எடுத்து உப்பு, தயிர், வெங்காயம்லாம் போட்டு கரைச்சி குடிக்க வேண்டியதுதான். மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் 2 நாள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. நல்லா வெங்காயம் தயிரெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது இந்த வெயிலுக்கு செம்ம குளு குளுன்னு நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். என் பசங்க நல்லாவே குடிப்பாங்க. இது கூட ஊறுகாய், நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்தது, அதோடு வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி கம்பங்கூழ் கூட இதே ப்ராசஸில் தான் செய்யணும். அதையுமே இன்னொரு நாள் செஞ்சு பார்க்கலாம். அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக ராகி கொழுக்கட்டை தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு 2 கிளாஸ் மாவு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் ராகி மாவு, ஒரு கிளாஸ் அரிசி மாவு. அதுக்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா தண்ணி கொதிக்கட்டுன்னு இந்த மாவையும் கொட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணியெல்லாம் சுண்டின பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கட்டி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதிலே வெல்லம் ஊற்றி தேங்காயும் துருவி போட்டு நம்ம உருண்டையாகவும் பிடிக்கலாம். நான் வந்து பூரணம் ஸ்டஃப் பண்ணி தான் செய்ய போகிறேன். தேங்காயை மிக்சி ஜாரில் அரைச்சி போடாமல் இந்த மாதிரி தேங்காய் பீட்ரூட்லாம் துருவோம்ல, அதில் துருவுனா நல்லாயிருக்கும். உடச்சக்கடல ஏலக்காய் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன் தேவையான அளவு. நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி இதை ஒன்று சேர்ந்து வர்றதுக்கு நல்லா ஒன்று சேர்ந்து ஒரு 2 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். இந்த பூர்ணம் அப்படியே சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ராகி மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அதை சின்ன சின்னதாக நம்ம உருட்டி இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். கொஞ்சம் மாவு நல்லா வெந்துருச்சு, அதனால் நல்லா தடி தடியாக வந்துருச்சு கொஞ்சம். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே எண்ணெயில் பொரித்து கொடுக்காம இந்த மாதிரி வேக வச்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெறும் ராகி மாவோட கொஞ்சம் அரிசியும் சேர்த்து பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாக வெந்துடும், நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். ஒரு சில நேரம் ராகி மாவு மட்டும் போடும்போது வேகாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டுமே கலந்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னுமே கையில் நல்லா எண்ணெய் தொட்டுட்டு மெல்லிசாக தேய்ச்சாலுமே இன்னும் அழகாக வருங்க. ஒரு 10 நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்தால் நமக்கு ராகி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடும். சூடாக பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஒரு 2 பீஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கப் காஃபியோடு சாப்பிட்டா இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் பார்த்துட்டு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸ் மறக்காமல் சொல்லுங்கள். Bye friends.